விரைவில் இஸ்ரேல் அழிக்கப்படும், ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி எச்சரிக்கை. syria வை தனிமைப்படுத்துவதன் மூலமாக ஹெஸ்புல்லாவை அழிக்க முடியும் என இஸ்ரேல் நம்பி வருகிறது. ஆனால் உண்மையில் விரைவில் இஸ்ரேல் அழிக்கப்படும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி ஆவேசமாக எச்சரித்துள்ளார்.
பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு உம்ரா ஆஃபர். கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. மரியம் ஹஜ் சர்வீஸ்.
மன உளைச்சலில் 5200 ஆக்கிரமிப்பு வீரர்கள். தொடர்ச்சியான போரால் இஸ்ரேல் ராணுவம் கடும் பாதிப்பு. இதுவரை 13,500 இஸ்ரேல் வீரர்கள் போரில் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏறத்தாழ 5200 வீரர்கள் மனநல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாகவும் 3350 பேர் கவலை மற்றும் மனச்சோர்வால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. தெற்கு காசாவில் திடீரென இடிந்து விழுந்த கட்டிடம். இராணுவ தளபதி உட்பட 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலி. தெற்கு காசாவின் ரஃபாவில் உள்ள கட்டிடம் ஒன்றை சோதனையிட்ட போது அது திடீரென இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்த தளபதி உட்பட 2 வீரர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். syria வை ஆக்கிரமிக்க முயல்கிறதா இஸ்ரேல்? syria வில் 370 சதுர கிலோமீட்டரை ஆக்கிரமித்துள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியீடு. தெற்கு syria வில் உள்ள இராணுவ தளங்கள் மற்றும் ஆயுதங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்கி அழித்து வருவதாக கூறப்படும் நிலையில் இஸ்ரேல் 370 சதுர கிலோமீட்டர் சிறிய பிரதேசத்தை ஆக்கிரமித்துள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியாகியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தற்போது தெற்கு syria வின் குனீட்ரா கிராமப்புறத்தில் உள்ள ஹேடர் நகரை சுற்றி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை முன்னேறி வருகிறது. மாஸ்கோவில் பயங்கர குண்டுவெடிப்பு. ரஷ்ய லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரில்லோவ் படுகொலை. மாஸ்கோவில் மின்சார ஸ்கூட்டருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் ரஷ்ய லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் மரணம். கிரில்லோவ் ரியாசன்ஸ்கி புரோஸ்பெக்டில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்திற்கு வெளியே கொல்லப்பட்டதாக ரஷ்யாவின் விசாரணை குழு அறிவிப்பு. gaza குடியிருப்பு பகுதிகள் மீது குண்டு வீசிய இஸ்ரேல். ஒரே நாளில் 14 பாலஸ்தீனியர்கள் பலி. செவ்வாய்க்கிழமை காலை முதல் gaza முழுவதும் இஸ்ரேல் நடத்திய பல்வேறு தாக்குதல்களில் 14 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். gaza குடியிருப்பு பகுதியில் இஸ்ரேல் போர் விமானம் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் உயிரிழந்த 10 பேர் உட்பட 14 பேர் உயிரிழந்துள்ளனர். வரலாற்றிலேயே மிகப்பெரிய கலாச்சார புறக்கணிப்பு. இஸ்ரேலை புறக்கணிப்பதாக 7000 எழுத்தாளர்கள் அறிவிப்பு. காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை மற்றும் பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு ஆகியவற்றிற்கு உடந்தையாக இருக்கும் எந்த ஒரு இஸ்ரேலிய இலக்கிய நிறுவனங்களையும் புறக்கணிப்பதாக 7000க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் மற்றும் இலக்கியத்துறை பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். இது இஸ்ரேல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய கலாச்சார புறக்கணிப்பு என கூறப்படுகிறது.
அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல். ஏராளமானோர் காயமடைந்ததாகவும் கொல்லப்பட்டதாகவும் தகவல். தெற்கு காசாவில் ரஃபாவின் வடமேற்கே அமைந்துள்ள ஃபர்தாவில் உள்ள இடம்பெயர்ந்த முகாம்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. அதில் ஏராளமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் காயமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. இனி இஸ்ரேலால் மேற்கு கரையில் குடியேறியவர்களை பாதுகாக்க முடியாது. ஹமாஸ் தலைவர் மஹ்மூத் மர்தாவி பகிரங்க எச்சரிக்கை.
7 ஆண்டுகளுக்குள் 50% பேர் இலக்கு. ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கு இஸ்ரேல் அரசு கொடுத்த அதிர்ச்சி.
syria வை விட்டு வெளியேறுகிறதா ரஷ்ய படை? இராணுவ வாகனங்கள், விமானங்களின் நடமாட்டத்தால் பரபரப்பு.
syria வின் எதிர்காலத்திற்கான சாவி துருக்கியின் கையில் உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டம்.
அமெரிக்காவில் பள்ளிக்குள் நடந்த பயங்கர துப்பாக்கிச்சூடு. 15 வயது மாணவி சரமாரியாக சுட்டதில் 3 பேர் பலி. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை எவ்வளவு முயன்றாலும் இனி மேற்கு கரையில் குடியேறிய இஸ்ரேலியர்களையும் வீரர்களையும் பாதுகாக்க முடியாது என ஹமாஸ் தலைவர் மஹ்மூத் மர்தாவி எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் தூண்டுதலின் பேரில் பாலஸ்தீன பாதுகாப்பு படையால் கொல்லப்பட்ட ஜெனின் படை தளபதிகளில் ஒருவரான யசீத் முகமது ஜெய்ஷாவுக்கு பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் சார்பில் இரங்கல் கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஹமாஸ் தலைவர் மஹ்மூத் மர்தாவி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் ஆக்கிரமிப்பை உயிர் தியாகம் செய்து கூட தடுத்து நிறுத்த தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேற்கு கரையை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துள்ள பாலஸ்தீனிய ஆணையம் உடனடியாக ஆக்கிரமிப்பாளர்களுக்கு உதவுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரித்துள்ள அவர், மேற்கு கரையில் உள்ள போராளிகளுக்காக உதவ வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். பாலஸ்தீனிய ஆணையம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு ஆதரவாக செயல்படுவது போராளிகளை படுகொலை செய்து எதிர்ப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஒவ்வொரு பாலஸ்தீனியர்கள் மற்றும் பாலஸ்தீன பிரிவுகள் ஒன்றிணைந்து பாலஸ்தீனிய ஆணையம் அதன் நடவடிக்கைகளை நிறுத்துமாறு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் மேற்கு கரையில் பாலஸ்தீன பாதுகாப்பு படையினரால் தளபதி யஷீத் முகமது ஜெய்ஷா உட்பட 13 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
7 ஆண்டுகளுக்குள் 50% தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூத ஆண்களை இஸ்ரேல் இராணுவத்தில் சேர்க்கக்கூடிய வகையில் புதிய சட்ட மசோதாவை கொண்டு வரப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் நீண்ட காலமாக மத பள்ளிகளில் படிக்கக்கூடிய தீவிர யூதர்களுக்கு இராணுவத்தில் சேர விலக்களிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இது சமத்துவத்தை மீறும் செயல் என்று இஸ்ரேலில் உள்ள மதசார்பற்ற அமைப்புகள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் இஸ்ரேல் உச்சநீதிமன்றம் கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலின் கட்டாய இராணுவ சேவை மற்றும் குடிமக்களைப் போலவே தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கும் பொருந்தும் என்று தீர்ப்பளித்தது. இதற்கு ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அவர்களை கட்டாயப்படுத்தி இராணுவத்தில் சேர்ப்பதற்கான புதிய வழிகாட்டுதல்கள் உடன் கூடிய மசோதா இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி மதப்பள்ளிகளில் தங்களது பிள்ளைகளை சேர்க்க தவறுபவர்கள், இராணுவம் சம்பந்தமான அறிவிப்புகளை புறக்கணிப்பவர்கள், இராணுவத்தின் நோட்டீஸுக்கு பதிலளிக்காதவர்கள் மீது சட்ட நடவடிக்கை பாயும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட மசோதா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் ஆளும் கூட்டணியின் சரிவுக்கு வழிவகுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
திங்கட்கிழமை சிரியாவின் டார்டஸ் நகரை நோக்கி ரஷ்ய இராணுவத்தின் வாகனங்கள் நடத்திய அணிவகுப்பு அந்நாட்டில் மட்டுமல்ல இஸ்ரேலிலும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சிரியாவின் முன்னாள் அதிபரான அல் ஆசாத் ரஷ்யாவுடன் நெருங்கிய நட்பில் இருந்தவர். அவருக்கு கிளர்ச்சியாளர்களை அடக்க ரஷ்யா சப்போர்ட் செய்ததும் தற்போது அவர் மாஸ்கோவில் குடும்பத்துடன் தஞ்சமடைந்திருப்பதும் அனைவரும் அறிந்த செய்தி. சிரியாவில் உள்ள தனது ரஷ்ய இராணுவ தளங்கள் பாதுகாக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டதன் ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே அல் ஆசாத்திற்கு ரஷ்யா அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது சிரியாவில் பொறுப்பேற்றுள்ள புதிய அரசாங்கம் ரஷ்ய இராணுவ தளத்திற்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பு தரும் என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. மற்றொரு புறம் இஸ்ரேல் சிரிய இராணுவ தளங்கள், ஆயுத கிடங்கள், ரசாயன ஆலைகள், போர் கப்பல்களை அழித்து நாசமாக்கியுள்ளது. இதனால் சிரியாவில் இருந்து ரஷ்யா தனது இராணுவ விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், இராணுவ வாகனங்களை வெளியேற்றி வருவதாக கூறப்படுகிறது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் தெற்கு சிரியாவில் உள்ள லடாக்கியா நகர் மற்றும் ரக்கா கிராமப்புறங்களில் உள்ள ஐன் இசா, டெல் அல் சம்ன் தளங்களை விட்டும் ரஷ்யா இராணுவம் வெளியேறியதாக மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பகம் அறிவித்துள்ளது. 2017ஆம் ஆண்டில் அசாத்தின் அரசு ரஷ்யாவிற்கு ஹெமிமிம் விமான தளம் மற்றும் டார்டஸ் கடற்படை தளத்தை 49 ஆண்டுகளுக்கு இலவச குத்தகைக்கு வழங்கியது குறிப்பிடத்தக்கது. தற்போது டார்டஸ் நகரை நோக்கி ரஷ்ய இராணுவ வாகனங்கள் முன்னேறுவது தங்களது கடற்படை தளத்தில் உள்ள கப்பல்கள் மூலமாக நாடு திரும்புவதற்காகத்தான் என்கின்ற பேச்சு கிளம்பியுள்ளது.
சிரிய அதிபர் basher al azaad ஆட்சி கவிழ்க்கப்பட்டதன் பின்னணியில் துருக்கி இருப்பதாக அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புளோரிடாவில் உள்ள அவரது எஸ்டேட்டில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் உரையாற்றிய அவர், துருக்கி மிகவும் புத்திசாலித்தனமாக சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பை அரங்கேற்றியதாகவும் இதனால் நிறைய உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ள அவர், இதனை நட்பற்ற கையகப்படுத்துதல் என்று வரையறுத்துள்ளார். அதாவது எதிர்பார்க்காத தருணத்தில் சிரியா அதிபரிடமிருந்து துருக்கி நாட்டை கையகப்படுத்தியதாக கூறியுள்ளார்.
ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சி குழுக்களால் நாடு முழுவதும் திடீர் தாக்குதலை தொடர்ந்து அல் ஆசாத் வேறு வழியின்றி நாட்டை விட்டு வெளியேறினார். துருக்கிய ஜனாதிபதி ரஜப் தய்யிப் எர்டோகன் நீண்ட காலமாக அல் ஆசாத்தின் ஆட்சியை எதிர்த்து வந்ததோடு வடமேற்கு சிரியாவை தளமாக கொண்ட கிளர்ச்சியாளர்கள் குழுவான syria தேசிய இராணுவத்திற்கும் அவர் ஆதரவளித்து வந்தார். இதன் மூலம் சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை கைப்பற்றவும் ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறவும் துருக்கி பின்புலமாக இருக்கலாம் என்று ட்ரம்ப் கருதுகிறார். சிரியாவிலிருந்து படைகளை திரும்ப பெறும் எண்ணமில்லை என்பதை ட்ரம்ப் உறுதியாக தெரிவித்துள்ளார். 2011ஆம் ஆண்டு முதலே சிரியாவில் உள்நாட்டு கலவரம் தொடர்ந்து வந்ததால் அதன் எதிர்காலம் என்னவென்றே யாருக்கும் தெரியாது என்று கூறியுள்ள அவர், சிரியாவிற்கான திறவுகோலை துருக்கி வைத்திருக்கும் என்று எண்ணுவதாக கூறியுள்ளார்.
அமெரிக்காவில் நிலவி வரும் துப்பாக்கி கலாச்சாரம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மற்றொரு அதிர்ச்சியான சம்பவத்தை கொடுத்துள்ளது. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் மேடிசனில் உள்ள அபண்டன்ட் லைஃப் கிறிஸ்டியன் பள்ளியில் நடத்தப்பட்ட கொடூர துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. பள்ளி வளாகத்திற்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த 15 வயது மாணவி கண்ணில் பட்டவர்களை எல்லாம் சரமாரியாக சுட்டுள்ளார். இதில் பள்ளி ஆசிரியர், ஒரு இளைஞர் மற்றும் ஒரு மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 9 மாணவர்கள் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் சிலர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச் சூடு நடத்திய மாணவியின் பெயர் நடாலி ரூப்னோ என்றும், சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்ததும் துப்பாக்கிச் சூடு நடத்திய மாணவி தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட மாணவியின் குடும்பத்தினரிடம் விசாரணை நடந்து வருவதாகவும் அவர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவில் தனிநபர்கள் துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி உள்ளது. துப்பாக்கி வாங்கவும் வைத்திருக்கவும் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருந்தாலும் தனிநபர்கள் மக்கள் மீது திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்துவது அமெரிக்காவில் தொடர்ந்து வருகிறது.
அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளி குழந்தைகளின் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு மரியம் ஹஜ் சர்வீஸின் உம்ரா ஆஃபர். பயண நாட்கள் டிசம்பர் 23, 24. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா, மதீனா, ஜியாரத், ஜம்ஜம் உட்பட பல வசதிகள். கட்டணம் வெறும் 84,900 ரூபாய் மட்டுமே. இதேபோல ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத உம்ரா, புனித ரமலானின் முதல் 15 நாட்கள், கடைசி 15 நாட்கள், ரமலான் ஒரு மாத உம்ரா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள். மேலும் விவரங்களுக்கு Mariam Haj Service, cell 9445357262 and 8523908288.